சார் ரியலாக நல்லா பார்த்துருந்தாரு சார் அவரு. நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலை சார். நான் ஆக்சுவலி சார் முன்னாடி வந்து மேரேஜ் முன்னாடி ஒரு இது பார்த்துருந்தோம். அதில் பார்த்தது அவ அவங்க சொன்னதை வந்து கண்டிப்பாக அதுலேயும் சொல்லியிருந்தார் சார். எயிட்டி பர்சன்ட் கரெக்டாக சொல்லியிருந்தாரு சார் அவர். எங்க இப்போ பிரிவுனால நான் அதுதான் சார் நான் மேக்ஸிமம் நான் அது பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணேன். ஸோ அதுவும் ஒரு பாசிட்டிவாக சொல்லியிருக்காரு சார்.
இன்று விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆற்றலுடன் செயல்படும் நாள். புதிய வாய்ப்புகள், சவால்கள் மற்றும் மகிழ்ச்சியான மாற்றங்கள் ஏற்படும். உங்களைச் சுற்றியுள்ள சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கும். மேலும் உங்கள் தன்னம்பிக்கையால் சவால்களை வெற்றி கொள்வீர்கள். தொழில் மற்றும் தொழில்முறை வாழ்க்கை. தொழிலில் இன்று முன்னேற்றம் காணும் நாள். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். முக்கியமான செயல்முறைகளில் அடுத்தடுத்த வெற்றிகளை பெறுவீர்கள். உங்களுக்கு முக்கிய பொறுப்புகள் ஒப்படைக்கப்படலாம். குழுவினருடன் ஒருங்கிணைந்து செயல்படுவதில் சிறந்த முடிவுகளை பெறுவீர்கள். தொழில் முனைவாளர்களுக்கு புதிய வணிக ஒப்பந்தங்கள் அல்லது கூட்டாண்மைகள் உருவாகும் வாய்ப்பு உள்ளது. மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். நிதி நிலை. நிதி நிலை சீராக இருக்கும். புதிய முதலீடுகளை ஆராய்ந்து செய்வதற்கு இது சிறந்த நேரமாக இருக்கலாம். பழைய முதலீடுகள் லாபம் தரக்கூடும். செலவுகளை துல்லியமாக கணக்கிட்டு செலவழித்தால் நிதிநிலை மேலும் மேம்படும். எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் அல்லது சலுகைகள் கிடைக்கும் வாய்ப்புகளும் உள்ளன. குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். குடும்பத்தினருடன் நேரத்தை செலவழிப்பது உறவுகளை வலுப்படுத்தும். குழந்தைகளின் செயல்பாடுகள் மகிழ்ச்சியைத் தரும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் சந்திப்பு ஏற்படும். தந்தை, தாயார் போன்ற பெரியவர்களின் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வது பல நன்மைகளை தரும். உறவுகளில் ஏற்பட்டிருந்த சிறிய முரண்பாடுகள் தீர்க்கப்படும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். ஆனால் மன அழுத்தம் ஏற்படாமல் கவனமாக இருங்கள். தியானம், யோகா அல்லது நடைப்பயிற்சியை பின்பற்றுங்கள். தினசரி உணவுப் பழக்கங்களை சீராக வைத்திருங்கள். நீர்ச்சத்தை அதிகரிக்கவும் போதிய ஓய்வு பெறவும். சிறு சீர்கேடுகள் ஏற்பட்டால் உடனடியாக கவனிக்கவும். பஞ்சாங்க விவரங்கள். நல்ல நேரம் முற்பகல் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் முற்பகல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. பிற்பகல் மூன்று மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் முற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் முற்பகல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை. பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் ஆறு மணி வரை. யமகண்டம் பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை.
குளிகை நேரம் பிற்பகல் மூன்று மணி முதல் பிற்பகல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வெற்றி மற்றும் மகிழ்ச்சியை உருவாக்கும். தைரியமாக முன்னேறுங்கள்.